om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, ரொம்ப நேரமாகவே உன்கிட்ட ஒரு நல்ல செய்தி சொல்றதுக்காக தான் உன் அப்பன் முருகன் உன் வீடு தேடி வந்திருக்கேன். நீதி, நேர்மை, நியாயம், இறைபக்தின்னு நல்ல எண்ணத்தோட நல்ல குணத்தோட எல்லாருக்கும் நல்லதுதான் செய்யணுன்ற எண்ணத்தை உனக்குள் வரவழைத்து கொண்டு வாழ நினைக்கும் என் அன்பு பிள்ளையே, உனக்கு பல விஷயங்களை சொல்லி புரிய வைக்க வேண்டிய கட்டாயம் இப்போ வந்திருக்கு. ஆசைப்படுறதையெல்லாம் அடைய நினைக்காம, பார்க்கறதையெல்லாம் வாங்கணும்னு நினைக்காம சில விஷயங்களை ரசிப்பதோடு நிறுத்தி கொள்வதுதான் உன் வாழ்க்கைக்கு நல்லது. நீ ஏற்கனவே பல விஷயங்கள் மீது ஆசை கொண்டு எதிர்பார்ப்போட அது நடக்கணும் இது நடக்கணும்னு ஏங்கி காத்திருக்கும் போது இன்னும் இன்னும் ஆசைகளை ஏற்றிக்கொள்வதென்பது உன் மனதில் பாரங்களை சுமையாக மாற்றிவிடும் அல்லவா? முதல்ல இது நாள் வரைக்கும் நீ ஆசைப்பட்ட விஷயங்களை அடைவதற்காக என்ன முயற்சி செஞ்சிருக்கன்னு சொல்லு. அப்புறமா அதை நான் ஒவ்வொன்றா நிறைவேற்றி தர்றேன். நேர்மையும் நியாயமாக வாழ்க்கையை வாழணுங்கிறது இங்கிருக்கும் எல்லா மனிதர்களுக்கும் விருப்பமாகத்தான் இருக்குது. ஆனால் அவங்கவங்களுடைய சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் அப்படி அவர்களை வாழ விடுவதில்லை தானே. நேர்மை என்பது மிக அரிதான பொக்கிசம். எல்லாரிடமும் அதை எதிர்பார்த்து விட்டால் நீதான் ஏமாந்து போவாய் என் செல்வமே. உன்னுடன் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு நீ உணவளிப்பதும் உடையளிப்பதும் பெருசு கிடையாது. அவங்களுடைய எண்ணங்களையும் உணர்வுகளையும் மதித்து அவங்களுக்கு என்ன எதிர்பார்க்குறாங்களோ அதை செஞ்சு கொடுக்கக்கூடிய ஆளாக நல்ல மனிதாபிமானத்தோட நடந்துக்கோ. ஏன்னா மற்றவங்களுக்கு நான் உதவி செய்கிறேன், நான் சம்பாதிக்கிறதெல்லாம் அவங்களுக்கு கொடுக்குறேன்றது பெரிய விஷயம் கிடையாது. வேப்ப மரத்தின் ஊர் வேரில் தேனையே ஊற்றி ஊற்றி அந்த மரத்தை வளர்த்தாலும் அதனுடைய கசப்புத்தன்மை மாறாது. அப்படிதான் சில மனிதர்களும் என்னதான் நல்லது செஞ்சாலும் என்னதான் அவங்களுக்கு உதவி செஞ்சாலும் அவர்கள் குணம் மாறவே மாறாது. எப்போதும் கெட்டெண்ணம் கொண்டவர்களாகத்தான் இருப்பார்கள் என்பதை புரிந்து கொண்டு யாருக்கு உதவி செய்யலாம் யாருக்கு செய்யக்கூடாது என்பதை தெரிந்து அதன்படி நடந்துக்கோ. நீ பாம்புக்கு பால் ஊற்றி வளர்த்தினா அது எப்படினாலும் ஒரு நாளைக்கு விஷத்தை கக்குன்றது போல யாரென தெரியாமல் அவருடைய கெட்ட குணத்தை புரியாமல் அடுத்தவர்களுக்கு உதவி செய்து நீயாகவே போய் சிக்கலில் மாட்டிக்கொள்ள கூடாது என்பதற்காக தான் இதை சொல்றேன். உன்னை மதிப்பவர்களை நீ தேடி போவதில் தவறே இல்லை. ஆனால் உன்னை அலட்சியப்படுத்தும் மனிதர்களை நீ திரும்பி கூட பார்க்கக்கூடாது என் செல்வமே. இந்த உலகத்திலே மிகவும் எளிமையான விஷயம் என்னன்னா அடுத்தவரை பற்றி குறை சொல்வதும் அவரிடம் இருக்கக்கூடிய குறைகளை காண்பதும் தான். அதே நேரத்தில் இந்த உலகத்திலே மிகவும் கடினமான காரியம் தன்னுடைய குறையை தானே உணர்வது தானே. முதல்ல உன்கிட்ட என்ன குறை இருக்கு, நீ என்ன தவறு செய்யறன்றதை தெரிஞ்சு கண்டுபிடிச்சு அதை சரி செய்யக்கூடிய ஆளாக மாறிவிடு. பிறரின் ஏமாளி குணத்தை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ள நினைப்பவன் மனிதனே அல்ல. அப்படி ஒரு குணம் உனக்குள் இருக்க வேண்டாம் என் செல்வமே.
இந்த உலகத்துல இப்ப நிறைய பேர் அப்படிதானே இருக்காங்க. யாராவது ஒருத்தன் கொஞ்சம் ஏமாளின்னு தெரிஞ்சா அவன் சுலபமா ஏமாத்திரலாம், பலவீனமா இருக்கான்னு தெரிஞ்சா தன் பங்குக்கு தானும் அவரை ஏமாற்றி அதன் மூலமாக தன்னை சந்தோஷமாக வைத்துக்கொள்ளக்கூடிய ஆட்களாக மனிதர்கள் துரோகிகளாக மாறிக்கொண்டே போகிறார்கள். நீ அப்படிப்பட்ட தவறை ஒருபோதும் செய்துவிட வேண்டாம். தவறை கூட மறந்துடலாம், ஏன்னா அது தெரியாம செய்யறது. ஆனா வேணும்னே நம்பின ஒருத்தருக்கு துரோகம் செய்வது மன்னிக்கவே கூட முடியாத மாபெரும் குற்றம் அல்லவா? ஏன்னா அவங்க திட்டம் போட்டு தானே அடுத்தவனுக்கு துரோகம் செய்கிறாங்க. அப்படி துரோகம் செய்யக்கூடிய ஆளாக நீ ஒருபோதும் இருந்து விடாதே. நீ யாரையாவது முழுவதுமாக நம்பி அதிக அன்பை கொடுத்தாயே ஆனால் அது நிச்சயமாக ஒரு நாள் உன்னை அனாதையாக கூட ஆக்கிவிடும் என் செல்வமே. அன்பையும் பாசத்தையும் கூட யார்கிட்ட கொடுக்கலாம், யார் மீது வைத்தால் அது சரியாக இருக்கும், யார் அதையே வச்சு நம்ம ஏமாத்திருவாங்கன்னு புரிஞ்சுக்கிட்டு அவர்களுக்கு உண்மையான அன்பை காட்டக்கூடிய ஆளாக நீ மாறிடு. எப்போதும் உன்னுடைய மனசாட்சிக்கு நீ உண்மையாயிரு. ஏன்னா உன் மனசை பற்றி உன்னை பற்றி உனக்கு முழுசா தெரியும். அடுத்தவர்கிடம் போய் நம்பி அன்பு பாசம்னு ஏமாந்து நம்பிக்கை துரோகத்தில் மாட்டிக்கொள்வதற்கு பதிலாக உன்னை நீ முழுவதுமாக நம்பு, உன் மனசாட்சிக்கு நீ உண்மையாயிரு. அதே நேரத்தில் அடுத்தவங்க உன்னை பற்றி என்ன நினைப்பாங்களோ ஏது நினைப்பாங்களோன்னு யோசிச்சு யாரிடமும் போய் நீ யார் என்பதை நிரூபிக்க வேண்டிய அவசியம் உனக்கு இல்லை என் செல்வமே. துரோகி வெளியில தான் இருக்கான்னு நினச்சி நீ தேடிக்கிட்டே இருக்காத. உன் கூட இருக்கிறவன் தான் உனக்கு முதல் துரோகியாக உன்னிடம் பேசி பழகி உன்னையே கெடுக்கக்கூடிய ஆளாக, உனக்கு கெடுதல் செய்யக்கூடிய ஆளாக இருப்பான். எப்போதும் உன்னால் எல்லாமே முடியும், நீ நிச்சயமா ஜெயிப்ப, சாதிப்ப, நல்லா செய்வன்னு உன்னை ஊக்கப்படுத்தும் மனிதர்களிடம் மட்டுமே பழகு. அப்போதுதானே உன்னால் எதையும் சாதிக்க முடியும். அதை விட்டுட்டு உன்னால் முடியாது, உன்னால் செய்ய முடியாது, உனக்கு நடக்காது, உனக்கு கிடைக்காது, உனக்கு வராதுன்னு உன்னை எதிர்மறையாக தூண்டும் மனிதர்களிடமும் உனக்குள் எதிர்மறை எண்ணங்களை உண்டாக்கி நீ கெட்டது செய்வென்ற உனக்கே உன்னையே நம்ப வைக்கக்கூடிய மனிதர்களிடமும் எந்த பழக்கமும் நீ வைத்து கொள்ள வேண்டாம் என் செல்வமே. மனிதன் வாழும்போது அதிகமாக ஆட்டம் போட்டானா சாகும்போது அவனை சுற்றி கூட்டம் குறைவாகத்தான் இருக்கும் என்பதை புரிந்து கொண்டாவது இங்குள்ள மனிதர்கள் சரியாக வாழ்க்கையை நியாயமாக நேர்மையாக வாழலாம். நண்பன் எப்போதுமே உன்னுடைய தவறை நேருக்கு நேராக தைரியமாக சொல்லுவான், நீ செய்கிறது இந்த விஷயம் தப்பு, அதை இப்படி செய்கிற, இதை இப்படி செய்கிறேன்னு. ஆனால் உன்னுடைய எதிரி என்பவன் உன்னை அசிங்கப்படுத்தணுங்கிறதுக்காகவே நான்கு பேர் முன்பாக உன்னை பற்றி விமர்சனம் செய்வான். ஆனால் துரோகி என்ன செய்வான் தெரியுமா? நீ இல்லாத நேரம் பார்த்து உன்னுடைய தவறுகளையும் குறைகளையும் அடுத்தவங்க கிட்ட கதை கதையா பேசுவான். இதுதான் எதிரிக்கும் துரோகிக்கும் நண்பனுக்கும் உள்ள வித்தியாசம். உன் தவறை நண்பன் சொல்லும் போதே நீ திருத்திக்கிட்டீனா அதை எதிரி அடுத்தவன் முன்னால சொல்லி அசிங்கப்படுத்துறதோ, நீ இல்லாத நேரம் பார்த்து துரோகி புறம் பேசவோ வாய்ப்பே இருக்காதல்லவா?
இந்த ஊருக்கே உபதேசம் சொல்பவர்கள் எல்லாம் தனக்குன்னு வரும்பொழுது மட்டும் தனியாக அதுக்கு ஒரு கதை வச்சு எனக்கு இப்படி நடந்துருச்சு அப்படி நடந்துருச்சுன்னு வருத்தப்பட்டு கதை கதையாக சொல்லுவாங்க. யார் எப்படி இருந்தாலும் உன்னால் எதையும் மாற்ற முடியாது, யாரையும் திருத்தவும் முடியாது. நீ மட்டும் உன் வாழ்க்கையை சரியாக அமைச்சுக்கோ. ஒவ்வொருவரும் தனித்தனியாக தன் வாழ்க்கையை மாற்றுவதற்கு தானாக முயற்சி செய்தால் மட்டும்தான் முடியுமே தவிர இந்த சமூகத்தால் யாராலும் யாரையும் மாற்ற முடியாது என்பதுதான் உண்மை என் செல்வமே. ஆனால் இங்கே உள்ள மனிதர்கள் எல்லாம் ஒவ்வொருவரும் பிறக்கும்போது ஒரே மாதிரி நல்லவனாக தான் பிறக்கிறாங்க. அதுக்கு பிறகு காலமும் சூழ்நிலையும் சந்தர்ப்பமும் கெட்ட மனிதர்களும் கூட இருக்க மனிதர்களும் சேர்ந்து அடுத்தவனை கெட்டவனாகவும் ஏமாளியாகவும் அறிவாளியாகவும் மாற்றி விடுகிறான் தானே. அறிவாளி எப்படி மாற்றப்படுகிறான் என்ன யோசிக்கிறியா? ஒரு மனுஷன் ரொம்ப யதார்த்தமாக சாதாரணமாக வெகுளித்தனமாக இருப்பான். ஆனால் அடுத்தவன் கூட இருக்கிறவன் அவனுக்கு கெடுதல் செஞ்சு கெட்டது செஞ்சு அவனை ஏமாற்றி கஷ்டப்படுத்தி துரோகம் செய்யும் போது எல்லாத்தையும் பார்த்து பார்த்து பக்குவப்பட்டு, ஓ இப்படி செய்கிறாங்களா, அப்படி செய்கிறாங்க, அப்படின்னா இதை இப்படி எதிர்கொள்கிறாங்க, நம்ம இந்த மாதிரி செஞ்சால் அவங்க அப்படி பேசுகிறாங்க, அப்படி பழகுறாங்க, அப்படி செய்கிறார்கள் என ஒவ்வொரு விஷயத்தையும் வாழ்க்கையில் பார்த்து பார்த்து கற்றுக்கிட்டு அனுபவப்பட்டு பக்குவப்பட்டு கடைசியில் அறிவாளியாகவும் மாறிவிடுகிறாய். இப்படிதான் அடுத்தவன் செய்யும் கெட்டதுகளையும் உனக்கான நல்லதாக நீ மாற்றிக்கொள்ள வேண்டும். யோசனைகள் நிச்சயமாக உனக்கான குழப்பத்தை போக்கி உன் மனதிற்கு பல பக்குவங்களையும் கொடுக்கும் என் செல்வமே. நீ கோவப்பட்டா கூட அதை நான் மன்னிச்சிருவேன். ஆனால் உன்னை உதாசீனப்படுத்திய மனிதர்களை நான் ஒருபோதும் மன்னிக்கப் போவதே இல்லை. ஏன் தெரியுமா? கோபம் என்பது அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்தில் ஆறிரும், புயல் வந்து ஓயிரா மாதிரி தான். ஆனால் உதாசீனம் என்பது அடுத்தவனுடைய மனசுல எவ்வளவு காயங்களை உண்டாக்கும் என்பதை அதை செய்பவர்கள் இன்னும் வரைக்கும் புரிந்து கொள்ளாமல் தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படி உன்னிடம் உண்மையில்லாத உறவுகளிடம் நீ பழகுவதை விட பேசாம ஒதுங்கி இருந்துரு. யாராவது உன்னை மதித்தால் அவர்களுக்கு மலராக இரு. இல்லை தேவையில்லைன்னு உன்னை மிதித்தால் அவர்களை குத்தக்கூடிய முள்ளாக நீ மாறிவிடு. உனக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுக்கக்கூடிய இடத்தில் மட்டும் நீ இருந்தால் போதும் என் செல்வமே. உன்னுடைய மூளை உனக்கான எதிர்காலத்தை நினச்சி நினச்சி உனக்குள்ள பயத்தை கொடுக்குது. உன்னுடைய இதயம் கடந்த காலத்தில் நினச்ச விஷயங்களை நினச்சி நினச்சி உனக்கு ஞாபகப்படுத்தி உன்னை நோகடிக்குது. மூளை யா ஞாபகப்படுத்துகிற எதிர்காலத்தையும் யோசிக்க வேணாம், இதயம் ஞாபகப்படுத்துகிற கடந்த காலத்தையும் யோசிக்க வேணாம். இந்த நிகழ்காலத்தில் நடக்கும் விஷயங்களை நினைத்து நிம்மதியாக உன் வாழ்க்கையை வாழ ஆரம்பி. இனி உனக்கான விஷயங்களெல்லாம் நல்லபடியாக நடந்து நீ எதிர்பார்க்கிற நல்ல செய்தியும் வெற்றிகரமாக உன்னை வந்து சேரும்படி உன் அப்பன் முருகன் நான் எல்லா வேலைகளையும் செய்து முடிப்பேன்.